எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோமா. நாளைக்கு புரட்டாசி மாதம் முதல் அமாவாசை இல்லைங்களா? இந்த முதல் அமாவாசையான இன்னைக்கு, அதாவது நாளைக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்தாவது இப்போ நான் சொல்கிற பொருளை வாங்கி பூஜை அறையில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமே அமோகமாக இருக்கும், கஷ்டங்கள்லாம் தீரும், நீங்கள் ரொம்ப ரொம்ப நலமாக இருப்பீங்கம்மா. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான விஷயத்த இந்த பதிவில் சொல்ல போகிறேங்கம்மா. நிச்சயமாக எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப எளிமையான பதிவு தான், ரொம்ப கஷ்டப்படணுன்ற ஒரு விஷயம் கூட கிடையாது. சரி, என்னன்றது சொல்கிறாங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னாவே நம்முடைய பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் நம்ம ஒரு சில வழிபாடுகளை முறையாக செய்யும் பொழுது அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுவார். நம்ம என்ன வரம் கேட்டாலும் அதை வந்து வாரி வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட என்ன பொருள்ன்றது சொல்கிறோமா. உங்கள் வீட்டில் அவருடைய படங்களோ உருவ சிலைகளோ இருக்குன்றப்ப தொடச்சி அலங்காரம் பண்ணி பூ வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்கம்மா. வச்சுக்கிட்டு ஒரு சின்ன தட்டு வச்சு அதில் தேன் மிட்டாய் இருக்கு இல்லைங்களாம்மா, தேன் மிட்டாய் ஒரு பத்து ரூபா கொடுத்து தேன் மிட்டாய் வாங்கிட்டு வந்து தட்டில் வைங்க. இது மட்டுமே போதுங்கம்மா. தேன் மிட்டாய் வாங்கி வைக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. ரெண்டாவது, மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் அவங்க அவங்களுக்கு ரொம்ப ரெண்டு பேரும் பிரிக்கவே முடியாது இல்லைங்களா? அப்படிப்பட்ட மகாலட்சுமி மொத்தம் நூற்றி எட்டு பொருளில் வந்து இருக்கிறது ஐதீகமாக. அப்படிப்பட்ட பொருளை நீங்கள் மகாலட்சுமிக்கு பிடிச்ச இந்த கல்லுப்புமா, அவங்க பாற்கடலில் தான் குடியிருக்காங்க, அதனால் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைக்கலாம், நெய் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அதே மாதிரிமா தேங்காய் நாளைக்கு வாங்கிட்டு வந்து வைக்கலாம், அது சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஸ்வீட்டில் வந்து தேன் மிட்டாய் மட்டும் வாங்கிட்டு வந்து வைங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் வந்து ஒரு சக்கரை பொங்கலோ இல்லைன்னா ஒரு தயிர் சாதமோ பண்ணி சாமிக்கு படைங்கம்மா. ரொம்ப எளிமையான ஒரு பதிவு சொல்லியிருக்கம்மா, நிச்சயமாக இது பண்ணுங்க, நிறைய நிறைய பலன் கொடுக்குங்க. இப்போது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தம்மா மனசார நினச்சிக்கோங்க. மனசார நினச்சிக்கிட்டு பெருமாள் படத்தை எடுத்து வச்சு, அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக இருக்க படமாக இருந்தாலும் தனியாக இருக்க படமாலும் எடுத்து வச்சு தொடச்சி எல்லாத்தையும் பண்ணி அவர் நெத்தியில நாமம் போட்டுருங்கம்மா. போட்டு ஒரு சின்ன தட்டு வச்சு தேன் மிட்டாய் வச்சோ, இல்லை அரிசி மாவால் கொழுக்கட்டை செஞ்சு வைக்கிறதோ, இல்லை ஏதோ சக்கரை பொங்கலோ, உங்களால் எதுவுமே என்னால் வச்சு வழிபட முடியலனா கூட சக்கரை பால் மட்டுமே வச்சா கூட போதுமா. இது மாதிரி ஏதாவது ஒன்று படைச்சி அவங்களுக்கு வழி நெய்வேத்தியமாக படைச்சி உட்காந்துன்னு ஒரு கால் அவரு கண்ணை மூடின்னு சம்மன் போட்டு உட்காந்து என்ன பிரச்சனை இருக்கோ, இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் பெரிய பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா, அது யார்கிட்டயாச்சும் சொல்லணும்னு உங்களுக்கு தோணும்ல. அப்படி சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கிட்டு கடவுள்கிட்ட சொல்லுங்கம்மா. அவங்க பொறுமையாக கேட்பாங்க. கேட்டுட்டு, ஓ உனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கா, கண்டிப்பாக நான் சரி பண்ணி வைக்கிறேன், அது கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ அப்படின்ட்டு கொஞ்ச நாளே உங்களுக்கு சரி பண்ணி வச்சுருவாங்கம்மா. அதனால் நீங்கள் மனுஷால்கிட்ட சொல்கிறதால அது பலன் கொடுக்குமோ கொடுக்காதோ, கடவுள்கிட்ட சொல்கிறப்ப அது நிறைய பலன் கொடுக்குமா. இந்த சனிக்கிழமைகளை பயன்படுத்திக்கோங்க. சனிக்கிழமை கோயிலுக்குமா இது ரொம்ப கடன் பிரச்சனைலாம் இருக்குன்றவங்க ஏதாவது சின்ன எளிமையான பழங்களோ ஸ்வீட்டோ எடுத்துகிட்டு போய் சனிக்கிழமை இருக்க கோவிலில் வரவங்களுக்கு அன்னதானமாக கொடுத்தீங்கன்றப்போ, சும்மா ஒரு சக்கரை பொங்கலை செஞ்சு எடுத்துகிட்டு போய் ஒரு பத்து பேர் கொடுக்குறீங்கன்றப்போ அந்த அந்த கடன்கள் தொல்லைகள்லாம் நீங்கம்மா. எதை நினச்சி நீங்கள் கொடுக்குறீங்களாம்மா அந்த பிரச்சனைலாம் சீக்கிரமாக உங்களுக்கு சரியாகுன்றது ரொம்ப நல்ல. தானங்கள் செஞ்சால் சீக்கிரமாக சரியாகும். பெரிய பெரிய தானங்கள் பண்ணா கூடமா சின்ன சின்ன தானங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை கோவில் அபிஷேகம் நடக்கும்லாமா, அப்போது பாலோ தயிரோ சந்தனமோ துளசி மாலையோ உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒன்றுமா பெருமாளுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுமா. ரொம்ப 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 நல்லது. உங்கள் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா. அதே மாதிரி உங்கள் வீட்டில் பெருமாள் படம்லாம் இருக்குது, பெருமாளை நீங்கள் வழிபடுறீங்க. ஒரு சில பேர் வந்து மாதம் முழுவதும் வழிபடுவாங்க, ஒரு சில பேர் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் தான் வழிபடுவாங்க, ஒரு சில பேர் மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிட்றதை விட்டுட்டு சைவம் சாப்பிட ஆரம்பிச்சு. உங்களுக்கு எப்படி இப்போது நம்ம மனசுக்கு எது ரைட்டுன்னு தோணுதோ அது ரைட்டு. உங்களுக்கு எப்படி அவங்கள வழிபடணும்னு தோணுதோ அப்படி வழிபடுங்க. அதில் எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. உங்களுக்கு இப்படி வழிபட்டால் மனநிறைவு கிடைக்குதுன்றப்போ அப்படி வழிபடுங்க. விரதம் இருக்கலாம், இல்லை சனிக்கிழமை மட்டும் இருக்கலாம், இல்லை சாப்பிடாம இருக்கலாம். நம்ம என்ன மாதிரி விரதம் இருந்தாலும் நிச்சயமாக அதை பலன் கொடுக்கும். நம்ம உண்மையாக மனசு வந்து இருந்தால் மட்டுமே போதும். மற்றபடி ரொம்ப எந்த ஒரு பெரிய விஷயங்களும் தேவையில்லை. சரிங்களாம்மா? நீங்கள் இதை நினச்சி இந்த தேன் மிட்டாய் மட்டும் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வைங்க. ரொம்ப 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 நல்லது. அவங்கள விளக்கேற்றி வழிபடுங்க. சரிங்களாம்மா? இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.